பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனிதர்கள் வேட்டையாடி சமூகமாக தான் இருந்தாங்க. கூட்ட கூட்டமாக தங்கள் தேவையான உணவை வேட்டையாடி கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சமைச்சு சாப்பிடக்கூடிய நெருப்பை கண்டுபிடிச்சி அதை தொடர்ந்து தங்களுக்கு தேவையான உணவை தாங்களே உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு விவசாயத்தை வளர்த்து இப்போ டெக்னாலஜி வைஸாக மிக பெருசாக உயர்ந்து ஒவ்வொரு கிரகமாக பார்த்து அதை ஆராய்ச்சி பண்ண கிளம்பிட்டு. ஆனால் எல்லா மனிதர்களும் ஒரு போல இல்லை. இப்போவும் சில காட்டுவாசிகள் இன்னமும் அறுபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? விவசாயத்தை கூட பேணாமல் இப்போ வரைக்குமே ஹண்டர் கேதரர்ஸாக இருக்காங்க. அண்ட் இவங்க எல்லாருமே இந்தியர்கள். This is unsigned. வடக்கு சென்டினல் தீவு, அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகள். சுதந்திரம் கிடைச்சிட்ட அப்புறம் இந்தியாவுக்கு கீழே இந்த அந்தமான் அண்ட் நிக்கோபார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரியாக மாறுது. பேர்லேயே தீவுகளை கொண்டிருக்க இந்த அந்தமான் அண்ட் நிக்கோபார் கிட்டத்தட்ட ஒரு குரூப் ஆஃப் தீவுகளை உள்ளடக்கிய ஒரு இடம் தான். ஸோ இந்த இடத்துல இருக்க இந்த தீவுகளுக்குள்ள நிறைய பழங்குடியின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பழங்குடியினர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஒரு ட்ரைபல் ஆக்டையே இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிக்குது. ஏகப்பட்ட விதவிதமான பழங்குடியினர்கள் இந்த தீவுகளில் வசித்து வந்தாலும் மற்ற தீவுகளை காட்டிலும் ஒரு தீவு பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. த நார்த் சென்டினல் தீவு. நார்த் சென்டினல் சொல்லும்போது கண்டிப்பாக சவுத் சென்டினல் இருக்க தானே செய்யும். அதற்கு நேர்கீழே ஒரு குட்டி தீவு சவுத் சென்டினல் தீவு இப்போ வரைக்கும் இருக்கு. பட் அந்த தீவில் யாருமே வாழலை. நார்த் சென்டினலில் மட்டும் சென்டினலிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பழங்குடியினர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நார்த் சென்டினல் தீவை எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பொட்டி போல இருக்குல்ல, சதுரம் போல. பார்க்க பெருசாக உங்களுக்கு தெரிஞ்சாலும் இதோடைய மொத்த விட்டவுமே வெறும் அறுபது ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். இதோடைய நீளம் எட்டு கிலோமீட்டர், அகலம் ஏழு கிலோமீட்டர். இதை சுற்றி ஆர்ப்பரிக்கிற அலைகளை கொண்ட மிக அழகான கடலும் கரையை தொட முடியாத அளவுக்கு நிறைய அந்த கோரல் ரீஃப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டினலுக்கு பார்டர் அமையுது. இந்த நார்த் சென்டினலை உங்களால் மேப்பில் தெளிவாகவே பார்க்க முடியும். ஸோ மேப்பில் முக்கியமாக இந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வெல் ஒரு உடஞ்சி போன ஷிப் இருக்குல்ல, இந்த கப்பலை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். பட் இந்த தீவு எவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு மிக உயரமான மரங்களை கொண்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன தீவு தான், பட் இருந்தாலும் முழுக்கவே மரங்களால் கவர் பண்ணப்பட்டு பசுமையாக இருக்க அந்த காரணத்தினால கண்டிப்பாக இங்கே போய் பார்க்கணும். கண்டிப்பாக கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கிற அந்த வீக்கெண்டை இங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு வரலாம். அப்படி மட்டும் பண்ணிங்கன்னா போக முடியும், திரும்ப வர முடியாது. அந்தமான் தீவுகளோட கேபிட்டலாக இருக்க போர்ட் பிளேயர்லேருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தள்ளி இருக்க இந்த தீவு இந்த உலகத்திலே மிக பழமையான பழங்குடியினர்கள் வாழ்கிற தீவுங்கிற மாதிரி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த தீவுகளுக்குள்ள உத்தரவின்றி உள்ள யாருமே வரக்கூடாது. சுற்றுலா பயணிகளுக்கு கம்ப்ளீட்டாக தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தீவுகளை சுற்றி எந்நேரமும் இந்த கப்பல் படைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோந்து பணியில் இன்வால்வ் ஆகிட்டு இருக்கும். இந்த தீவுகள் பக்கம் இவங்க போக மாட்டாங்க. தீவுகள் வந்து ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி யாருமே இந்த தீவுகள் நெருங்கவே கூடாதுங்கிறது தான் இந்தியா போட்டிருக்க அந்த மிகப்பெரிய சட்டம். அந்த அளவுக்கு சட்டம் போட்டு ஒரு தீவை பாதுகாக்கிறாங்கன்னா உள்ள வைரம் வைடூரியமாக இருக்கு. இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்க இந்த ரிசர்ச் படி பார்க்கும்போது இந்த தீவுகளுக்குள்ள bullet wood, Malabar silk cotton tree, broad leaf trees, Indian காட்டுப்பன்றி, இந்தியன் டேர்ட்டில்ஸ் அண்ட் சில விதமான சிப்பி இனங்கள், மசல்ஸ், இந்தியாவில் காண கிடைக்கக்கூடிய சில மீன் இனங்களும் இங்கே வாழ்ந்துட்டுருக்கு. பெருசாக நமக்கு தெரியாத, நம்மக்கிட்ட இல்லாத வளங்கள் இதுக்குள்ளே இல்லை. அப்படி இருந்தும் பாதுகாக்கப்படுறதுக்கான காரணம் இந்த உலகத்திலே மிகவும் பழமையான பழங்குடியினர்கள் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனிதர்கள் விவசாயத்தை எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வேட்டையாளி சமூகமாக இருந்தாங்களோ, உடம்புல ஒட்டு துணி போடாமல் எப்படி மனிதர்களும் மிருகங்களும் ஒன்றா வாழ்ந்துட்டு இருந்துச்சோ அதே மாதிரியான மனிதர்கள் இப்போது இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிடைச்ச அந்த சர்வே படி பார்க்கும்போது இந்த குட்டி சென்டினல் தீவுக்குள்ள ஐநூறுக்கும் அதிகமான பழங்குடியினர்கள் இன்னமும் காட்டுவாசிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. கற்கால மனிதர்களை போல விவசாயம் எதுவுமே செய்யாமல் அங்கே கிடைக்கக்கூடிய மீன்களையும் ஆமைகளையும் சாப்பிட்டு மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த தீவுகளை இப்போ ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. ஃபிஃப்டீன்த் சிக்ஸ்டீன்த் சென்ச்சுரி அப்போவே இந்த ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த நிறைய கப்பலோட்டிகள், கடல் வணிகம் செய்கிறவங்க இந்த சென்டினல் தீவை கடந்து போயிருக்காங்க. இந்த தீவுகளில் இருக்கவங்க எல்லாருமே காட்டுவாசிகள் போல தங்களை பார்த்து கூச்சலிட்டதாகவும் மனிதர்களே சாப்பிடக்கூடிய கேனிபல்ஸாக இருந்ததாகவும் சில இடங்களில் மென்ஷன் செய்யப்பட்டிருக்கு. ஃபிஃப்டீன் சிக்ஸ்டி செவன் அப்போ தான் இந்த தீவு இருக்கிறதுக்கான ஒரு வரைபடமே கிடைக்குது. பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை அங்கே கீழே டேக் ஓவர் பண்ணிட்ட அப்புறம் நம்ம இந்தியாவை காலனைஸ் பண்ணுறதுக்காக சுற்றி இருக்க அந்த தீவுகளை வந்து பார்த்தீங்கன்னா வரைபடங்களாக வரைய ஆரம்பிக்கும் போது அப்போவும் இந்த நார்த் சென்டினல் தீவை நோட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக செவன்டீன் சென்ச்சுரி அப்போ நிறைய பிரிட்டிஷ் கப்பலோட்டிகள் ஆக்சுவலாக அந்த மாதிரி தீவுகளுக்குள்ள நெருப்பு எரிஞ்சதாகவும் சில மனித நடமாட்டத்தை பார்த்ததாகவும் ஆக்சுவலாக அந்த இடத்துல நிறைய ரெக்கார்ட்ஸுமே இருக்குது. பட் யாருமே அந்த சமயத்தில் இந்த தீவுகளை முழுசாக ஆராய ட்ரை பண்ணலை. யாருமே தொடாத, யாருமே அந்த இடத்துக்கு போக விரும்பாத அந்த சமயத்தில் எயிட்டீன் சிக்ஸ்டி செவன் அப்போது நினேவா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இந்திய வணிக கப்பல் மிகப்பெரிய மழையில் மாட்டிக்கிட்டு இந்த கடல் ஆர்ப்பரிப்பின் மூலியமாக இந்த நார்த் சென்டினல் கரையோரங்களில் ஒதுங்க ஆரம்பிக்குது. அந்த கப்பலில் பயணித்த நூற்றி ஆறு பேரும் அந்த கரையோரங்களில் நம்மளுக்கு ஹெல்ப் வர வரைக்கும் காத்துட்ருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்காங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து காடுக்குள்ளே இருந்து நிறைய வித்தியாசமான மனிதர்கள் உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் கையில் வில் அம்போட இந்த மனிதர்களை தாக்க முற்படுறாங்க. ஸோ இந்த பக்கம் நூற்றி ஆறு பேர் இருக்க அந்த சமயத்தில் முடிஞ்ச அளவுக்கு அந்த கப்பலையே தங்களுடைய கேடயமாக மாற்றி காட்டுக்குள்ளேருந்து வந்து இந்த காட்டுவாசிகளை அடித்து விரட்டி இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்த ஒரு பிரிட்டிஷ் கப்பல் மூலியமா இந்த நூற்றி ஆறு பேரும் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போதான் மனிதர்கள் இங்கே காட்டுவாசிகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறதையுமே தாண்டி மற்ற மனிதர்களை கொல்லவும் தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வெளியில வருது. இதுக்கு முன்னாடி எத்தனை கப்பல் இங்கே கரை ஒதுங்கிச்சுன்னு தெரியல. பட் இந்த மாதிரி பல வணிக கப்பல்களோட அந்த லாக் புக்ஸில் இந்த இடத்துல நிறைய மனிதர்களை கொன்று சாப்பிடக்கூடிய கேனிபல்ஸாக வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே மோசமான மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டுவாசிகள் வாழக்கூடிய இடமா இந்த இடத்த தெரிச்சு வச்சிருந்தாங்க. பல பேர் இதை நரகத்தோட மறுபுள்ளின்னு வேற கூப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க. அப்படி இங்க வாழ்ற மக்கள் அவ்வளோ கொடூரமானவங்களா? ரொம்பவே ஆவரேஜான ஒரு ஹைட்ல கட்டையான முடியோட ரொம்பவே ஒல்லியா கருப்பு நிறத்துல தான் இவங்க வந்து காணப்படுறாங்க. நெருப்பை உண்டாக்கவும் அதை உபயோகப்படுத்தவும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கரையோரங்களில் காணப்படக்கூடிய அந்த ஆமைகளையும் சிப்பி பாறைகளையும் மீன்களையும் சாப்பிட்டு உயிர் வாழ்றாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time இவங்களை பார்க்கும்போது சின்ன சின்ன கெனூஸ், அதாவது குட்டி குட்டி கப்பல்களை தான் இவங்க அந்த கடையோரங்களில் இருக்கிற மீன்களை பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ண மாதிரி காமிக்கப்படுது. இந்த கப்பல்களை வச்சு பக்கத்தில் இருக்க அந்தமானுக்கு போகிறது ரொம்பவே கஷ்டம். ஆர்ப்பரிக்கிற அந்த கடலில் இந்த கப்பல்கள் நிலை தாங்காது.
ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்க முதல்ல எப்படி இங்கே வந்திருப்பாங்க? இதுக்கு பின்னாடி ரெண்டு விதமான கூற்றுகள் இருக்குது. ஒன்று, அறுபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே இருக்க அந்த அந்தமான் தீவுகள் எல்லாமே ஒரே நிலப்பரப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ அப்போதைக்கு இந்த தண்ணீரோட கடல் மட்ட அளவுங்கிறது குறைவாக இருக்க அந்த காரணத்தினால ஒரே நிலப்பரப்பாக இருக்க இந்த இடத்துக்குள்ளே ஆப்வியஸாக மனிதர்கள் இடம் பெயர்ந்து ஒரு காட்டுவாசிகளாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த தீவுகளுக்குள்ளேயுமே பல மனிதர்கள் ஆப்வியஸாக வந்து தங்கி இருக்கணும். அந்த சமயத்தில் அந்த கடல் மட்டம் உயர்ற அந்த காரணத்தினால கனெக்ட் ஆகி இருந்த இந்த நிலப்பரப்பு கடலால் சூழப்படுது. ஸோ அப்போதைக்கு இந்த ஒன்றா இருந்த அந்த மக்கள் இந்த தீவுகளாக பிரிக்கப்படுறாங்க. அப்படி பிரிக்கப்பட்ட பல மனிதர்கள் கொண்ட இந்த தீவுகளாக தான் இந்த அந்தமான் அண்ட் நிக்கோபார் மாறி இருக்குங்கிற மாதிரி ஒரு கூற்று சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது அறுபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த காரணத்தினால அவங்களுக்கு விவசாயம்னாலே என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக மனிதர்கள் இருபத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் விவசாயத்தை கண்டுபிடிச்சதாக சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த சமயத்தில் விவசாயம்னா என்னன்னு தெரியாத ஒரு மனித கூட்டமாக தான் இவங்க வாழ்ந்துருக்கணும். அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்க ஹண்டர் கேதரர்ஸாக இருக்காங்க. இவங்க விவசாயம் பண்ணுற மாதிரி எந்த ஒரு அறிகுறியுமே கூகுள் எர்த்லேருந்து பார்த்தா அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. சேட்டலைட் இமேஜஸில் கூட இவங்க மீன் பிடிக்கிற மாதிரி தான் புகைப்படங்களும் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பச்சை பசேல்னு இருக்கும். ஆனால் முக்கியமாக இந்த ஒரு இடத்துல மட்டும் ஏதோ ஒரு கிளிஃப் இல்லைனா ஏதோ ஒரு மலை பகுதி, மலை முகடு இருக்க மாதிரி தென்படுது. இது என்னன்னு தெரியல. மேபி மலை முகடா இருக்கலாம். எந்த ஒரு மனிதர்களுமே இந்த தீவுகளுக்குள்ள முழுசாக போய் ரிசர்ச் பண்ணாத அந்த சமயத்தில் இந்த மாதிரி பல மர்மங்கள் ஆக்சுவலாக அந்த தீவுகளை ஒளிஞ்சிருந்து நம்மளை வியக்க வைக்க தாங்க செய்யுது. முதல் கூற்றுப்படி மனிதர்கள் அறுபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு மைக்ரேட் ஆகி வந்து கடல் மூலியமாக சூழப்பட்டு இந்த இடத்துல மாட்டியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா மற்ற பழங்குடியினர்களால் விரட்டப்பட்ட ஒரு இனமாக இவங்க இருக்கவும் சான்சஸ் அதிகம். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு ரிசர்ச் படி இதே அந்தமான் தீவுகளில் வாழக்கூடிய ஆங்கிய இன மக்கள் கூட இன்னொரு பழங்குடியினர்கள் சண்டை போட்டு பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பிரிச்ச மாதிரி ஒரு கதை இருக்கான். அந்த ஆங்கிய மக்களுக்கு சென்டினலிஸ் யாருன்னு தெரிஞ்சிருக்கு. அண்ட் அந்த ஆங்கிய இன மக்கள் இவங்களை சியா டுவாக்வே குவேவா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியல. பட் அவங்க மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆங்கில பழங்குடியினர்களே சொல்றாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். ஸோ அப்படி கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு இனமாக கூட இவங்க இருக்க சான்சஸ் அதிகம். அதனால தான் இந்த இன மக்கள் மற்றவங்களை பார்த்தோன்னே ரொம்ப வைலண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. அந்த வைலன்ஸுக்கு காரணமே இவங்க விரட்டி அடிக்கப்பட்டவங்க, யாரை பார்த்தாலும் கொல்லணுங்கிற ஒரு வெறி அங்கிருந்து தான் வருதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் இவங்க பேசுகிற அந்த பாஷை ரொம்ப பழமையானதாக இருக்கு. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வாழ்கிற மற்ற இன மக்களுக்குமே இது சுத்தமாக புரியாத ஒரு பழமையான பாஷையாக தான் இருக்குங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ அதனால கம்யூனிகேஷன் கேப்புமே இப்போ வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்ற வராங்க நம்மளுக்கு புரியல, நாம என்ன சொல்ல வரோம்னா அவங்களுக்கும் புரியல. இந்த குரூப்ல பெரும்பாலும் வில்லம்புகளோட வேட்டையாட வரவங்க, மற்றவங்களை பயமுறுத்த வரவங்க ஆண்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிவாகவும் அதே சமயத்தில் தேவையான இடங்களை இவங்களை தாக்கணும், இவங்க கிட்ட நீங்கள் வந்து அதிகமாக பேசக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் பெண்கள் இருக்காங்க. ஸோ பலாயிரம் வருஷங்கள் வெளி உலகத்துக்கு கூட எந்த ஒரு கனெக்டுமே ஆகாத இந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் இந்தியாவை பிரிட்டிஷ் டேக் கண்ட்ரோல் பண்ணுது. எயிட்டீன் எயிட்டிஸ் அப்போ மாரிஸ் விடால் போர்ட்மேன் அப்படிங்கிற ஒருத்தர் அந்தமான் தீவுகளை சுற்றி இருக்க அந்த பழங்குடியினர்களை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்காக இந்த இடத்துக்கு வராரு. அவருடைய கண்ட்ரோலில் பிரிட்டிஷர்ஸ் பல பேர் அந்தமான் தீவுகளில் இருக்க பழங்குடியினர்களை தங்களுடைய ஸ்லேவ்ஸாக அடிமைகளாக கொண்டு போனாங்க. அவங்க தீவுகளில் இருக்க மரங்களை வெட்டி சாய்த்து டிஃபாரஸ்டேஷனை வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே உருவாக்கியிருக்காங்க. முக்கியமாக அந்த எம்வி போர்ட்மேன் இங்கே இருக்க அந்த பழங்குடியின மக்களை மாடல்ஸ் மாதிரி நிற்க வச்சு புகைப்படம் எடுத்து ரசிச்சிருக்காரு. அந்தரங்க உறுப்புகளை அளந்து பார்த்துருக்காராம். இதெல்லாம் ஏன் பண்ணாருன்னு தெரியல. இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து பண்ணது அங்கே இருக்க அந்த பழங்குடியினர்களுக்கு சுத்தமாக பிடிக்காம ஆயிரத்தி ஐநூறு பழங்குடியின மக்கள் ஒன்றா சேர்ந்து அபீர்டன் போரை வந்து தொடுத்தாங்க. பட் பழங்குடியின மக்களால் இந்த துப்பாக்கி முனையில் என்ன செய்ய முடியும்? நிறைய பேர் இறந்து போனாங்க. இந்த சண்டையில் நார்த் சென்டினலிஸ் எந்த ஒரு வகையிலுமே பங்கேற்கல. ஒரு பக்கம் இவ்வளோ சர்வாதிகாரம் பண்ணிட்டு இருந்த என்பி போர்ட்மேன் எயிட்டீன் எயிட்டி அப்போ தான் இந்த நார்த் சென்டினல் பக்கமே வராரு. வந்த அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இவர் பல நேட்டிவ் மக்களை பார்த்துருக்காரு. யாருமே இவ்வளோ மூர்க்கத்தனமாக இவ்வளோ பயங்கரமாக இருந்ததே கிடையாது. இவங்க கூட பேசி புரிய வைக்கவும் முடியல, அதே சமயத்தில் அவங்க பேசுகிறத வளர புரிஞ்சுக்கவும் முடியல. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இவங்களுக்குள்ளே இருக்க ஒரு நாலு பேரை கடத்தி கொண்டு போய் அவங்கள வச்சு இவங்க யார், இவங்க எப்படிப்பட்டவங்க சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி ஒரு ரெண்டு வயசான கப்புள்ஸையும் நாலு சின்ன குழந்தைகளையும் இந்த இனத்துலேருந்து கடத்தி கொண்டு போய் போர்ட் பிளேயருக்கு கொண்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே அந்த வயசான ரெண்டு கப்புள்ஸ் இறந்துடுறாங்க. சின்ன பசங்களுமே பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்படுறாங்க. சாதாரண இருமல் காய்ச்சலே அந்த இடத்துல இருக்க அந்த ரெண்டு வயசான கப்புள்ஸை கொண்டு இருக்கு. சின்ன பசங்களோட உடல்நிலை ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ தான் அந்த போர்ட்மேனுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. இவங்க எந்த ஒரு வகையிலுமே வெளி உலகத்தோட கனெக்ட் ஆகாத அந்த சமயத்தில் மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நார்மல் இம்யூனிட்டி சக்தி கூட இவங்களுக்கு இல்லை. நமக்கு இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு இல்லை. ரெண்டு நோய்களும் கம்ப்ளீட்டாக வேற. திடீர்னு அவங்கள வெளி உலகத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அந்த மொத்த இனத்தையுமே அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த நாலு குழந்தைகளுக்கும் சில கிஃப்ட்ஸை கொடுத்து திரும்ப அந்த சென்டினல் தீவுக்கே கொண்டு போய் இறக்கி விட்டுறாங்க. பட் அந்த நாலு சின்ன குழந்தைகள் ஆல்ரெடி நோய்க்கு எக்ஸ்போஸ் ஆனவங்க. ஸோ அவங்களை கொண்டு போய் திரும்ப அந்த சென்டினல் தீவுக்குள்ளே இறக்கி விடும்போது என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கோவிட் வந்து கொத்து கொத்தா நிறைய பேர் செட்ட மாதிரி அந்த இடத்துலையுமே கண்டிப்பாக நோய்வாய்ப்பட்டு பல பேர் இறந்திருக்கக்கூடும். அது கூட மேபி இந்த இடத்துல மற்ற மனிதர்கள் கூட நம்ம வந்து பேசக்கூடாது, மற்ற மனிதர்களோட அந்த நோய் நமக்குள்ளே வந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இந்த சென்டினல் மக்கள் அந்த தீவை கொஞ்சம் வயலன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்க ட்ரை பண்ணியிருக்கலாம். அதே வருஷம் அந்தமான் சிறை சாலையிலேருந்து தப்பித்த மூன்று சிறை கைதிகள் அவங்க உருவாக்கின ஒரு குட்டி போட் மூலிமா தப்பிச்சு எங்கேயாவது வேறு நாட்டுக்கு எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. பட் கடல் மாத்தா அவரை அங்கேருந்து அழகாக கொண்டு போய் நார்த் சென்டினல் தீவில் இறக்கி விட ரெண்டு பேர் தண்ணியில் மூழ்கி இறந்துருக்காங்க. ஒருத்தனை அம்புகளாலையும் ஈட்டிகளாலையும் குத்தியே கொண்டிருக்காங்க இந்த சென்டினல் மக்கள். இப்படி இருக்க அந்த சமயத்தில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஸோ இந்தியாவுக்குள்ள அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இன்க்ளூடிங் நார்த் சென்டினலுமே ஒன்றா சேர்க்கப்படுது. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது இங்கே வாழ்கிற எல்லா மக்களுமே இந்தியன்ஸ் தான். பட் இந்தியா இந்த தீவுகளை கணக்கே எடுக்கலைங்க. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்க்கு அப்புறம் தான் இப்படிப்பட்ட தீவுகள் இருக்குங்கிற விஷயமே இந்தியாவுக்கு தெரிய வந்திருக்கு. அப்போ தான் இந்த பழங்குடியினர்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு ஆக்டுமே போடப்படுது. பட் என்னதான் இந்த மக்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு எண்ணம் நம்மக்கிட்டே இருந்தாலும் இந்த மக்களுக்கு அந்த எண்ணம்லாம் கிடையாது. உள்ளே எவன் வந்தாலும் போட்டு தள்ளுவாங்க. அந்த சமயத்தில் தான் நூற்றுக்கணக்கான வேலையாட்களோட பதினாறாயிரம் டன் எடையுள்ள ஒரு கார்கோ கப்பல் ஒரு சின்ன பழுதின் காரணமாக இந்த இடத்துல கரை ஒதுங்குது. நான் முன்னாடி மேப்பில் காமிச்ச பார்த்துக்கலாம், அதே கப்பல் தான். இந்த கப்பலில் வேலை பார்த்தவங்க எப்படி தப்பிச்சாங்க? இந்த மனிதர்கள் இந்த சென்டினலிஸ் கூட தொடர்ந்து பேசினாங்களா? நமக்கு இவங்களை பற்றி வேறு என்ன தான் தெரியும்? தொடர்ந்து பார்ப்போம். This is Unsigned signing off.